ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளகின் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ப்ளகினை யூஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோஷாப்பில் ரொம்ப ரஃப்பான ஒரு ஃபோட்டோவை எப்படி நம்ம அதோட ஸ்கின்னை நம்ம ஸ்மூத்தாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி நம்மளோட இந்த ரஃப்பாக இருக்கிற ஏதாவது ஒரு ஃபோட்டோவை நம்ம எப்படி நம்ம எடிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் இதில் ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபோட்டோவை நீங்கள் ஸ்கின் டோன் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து அமலா பாலோட ஃபோட்டோ இருக்கு பாருங்கள், நான் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் நான் அதை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லேயர் ஆப்ஷனில் வந்துட்டு இது டிஃபால்ட்டாக லாக் ஆயிருக்கு. ஸோ அந்த லாக் ஆகிருக்கிற லேயரை நான் லாக் எடுத்து விட்டுறேன். லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நான் டபுள் கிளிக் பண்ண டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இதோட நேம் வந்துட்டு டிஃபால்ட்டாக லேயர் இருக்குது, லேயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதை நான் சேஞ்ச் பண்ணி ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறேன். ஸோ ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணி டைப் பண்ணிட்டு இப்போ இதே லேயரை நான் காப்பி பண்ண போகிறேன், அதாவது டூப்ளிகேட் பண்ண போகிறேன். ஸோ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் லேயர் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னே அதோட நேம் வந்துட்டு நான் காப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நீங்கள் லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு இந்த அமலா போலோட இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு ரெண்டு இமேஜாக கிடச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல், ரெண்டாவது வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ண அந்த காப்பி. ஸோ நம்ம ஒரிஜினல் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ டூப்ளிகேட் அப்படி டூப்ளிகேட்டாக நம்ம ஒரு லேயர் ஒன்று ஓப்பன் பண்ண பாருங்கள், காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணி அந்த லேயரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த லேயரை செலக்ட் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா டூல்ஸ் ஆப்ஷனில் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ டூல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபோட்டோ டூல் பாக்ஸுக்கு நேராக வந்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்கின் ஃபைனர் இருக்குது இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ஸ்கின் ஃபைனர் ப்ளகினுக்கான அந்த விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அந்த ஒன்ஸ் நீங்கள் அந்த ஸ்கின் ஃபைனரை கிளிக் பண்ண உடனே இது ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்கின் ஃபைனர் ஃபில்டர் வந்துட்டு உங்களுக்கு அப்ளை ஆயிரும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கஸ்டமைஸாக அந்த விண்டோவை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஃபுல் விண்டோ அப்படின்னு இருக்கு. ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அப்படிங்கிற அந்த விண்டோவை சேஞ்ச் பண்ணி நீங்கள், அதாவது நம்ம ஃபில்டர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஸ்கின் டோனையும் அப்ளை பண்ண பிறகு உள்ள அந்த ஸ்கின் டோனையும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கறதுக்காக நமக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஸ்ப்ளிட் ஹரிசாண்டலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஸ்ப்ளிட் வெர்டிகலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அந்த ஃபில்டர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜையும் ஃபில்டர் அப்ளை பண்ண பிறகு உள்ள ஸ்டேஜையும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ நான் டிஃபால்ட்டாக ஃபுல் விண்டோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்ணி பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு இது தவிர உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த ஸ்கின்னை வந்து ஸ்மூத்தன் பண்ணணும், சாஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே கீழே வந்துட்டு அமௌண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த அமௌண்ட்டுன்ற வந்துட்டு நமக்கு டிஃபால்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோவோட ஸ்மூத்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் லைட்டாக அந்த பிளர் எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஃபுல்லாக கொடுக்க வேணாம், ஓரளவுக்கு நீங்கள் அந்த ஸ்கின் ஃபைனர் அப்படிங்கிற அந்த எஃபெக்ட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது அப்ளை ஆயிரும். ஸோ நீங்கள் மேற்கொண்டு வேணும்னாலும் நீங்கள் லைட்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அமௌண்ட் அப்படிங்கிறதுக்கு நேராக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபைனையும் நீங்கள் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா நான் வச்சுங்க, ரொம்ப நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணக்கூடாது. ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் வந்துட்டு பிளர் எஃபெக்ட் வந்துட்டு அதிகமாயிரும். இந்த ஃபோட்டோவோட அந்த ஸ்கின்னோட அந்த பிளர் வந்துட்டு அதிகமாயிரும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அதனால் அமௌண்ட் அப்படிங்கிறதையும் ஃபைன் அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எஃபெக்ட் அப்ளை ஆயிரும். ஓகே கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அந்த எஃபெக்ட் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கீழே அந்த ஸ்பிளிட் ஸ்க்ரீன் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேஞ்ச் பண்ணி நீங்கள் பார்த்து இது வந்துட்டு லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து பிஃபோர் எஃபெக்ட், ரைட் சைடு இருக்கிறது வந்து நம்ம எஃபெக்ட் அப்ளை பண்ண பிறகு உள்ள அந்த ஸ்டேஜ். ஸோ நீங்கள் இந்த லெவல் ஓகே அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக அந்த எஃபெக்ட் அப்ளை பண்ண பிறகு ஓகே அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு இந்த ஃபில்டர் வந்துட்டு உங்களுக்கு லோட் ஆகுது பாருங்கள். இந்த க்ரீன் கலர் ஃபுல்லாக லோட் ஆன பிறகு உங்களுக்கு இந்த எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு அப்ளை ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னாடி இருந்த இமேஜ் இப்போ எவ்வளோ அழகாக நமக்கு அந்த ஸ்கின் வந்து ஸ்மூத்தன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக இதை நான் லைட்டாக ஜூம் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம உள்ள அந்த ஒரிஜினல் லேயருக்கு மேலே இருக்கிற அந்த காப்பி லேயரை நான் இந்த ஐ ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஏற்கனவே உள்ள அந்த ஸ்டேஜ். இந்த ஸ்கின்னோட டோன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரஃப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த நம்ம ரெண்டாவது ஃபில்டர் அப்ளை பண்ண அந்த காப்பி லேயர் வந்து நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ஃபைனலாக நம்ம ஃபில்டர் அப்ளை பண்ணி நமக்கு ஃபைனலாக வந்த ரிசல்ட் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். பிஃபோர் அண்டு ஆஃப்டர் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேறு ஒரு இமேஜ் ஃபைல் ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு லாக்கை ரிலீஸ் பண்ணிடுவோம். லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டூப்ளிகேட் காப்பி ஒன்று நம்ம ரெடி பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம டூப்ளிகேட் காப்பி ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம். லேயர் ஆப்ஷனில் டூப்ளிகேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷனில் காப்பி அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிப்போம். பண்ணிட்ட பிறகு மேலே ஃபில்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிடுவோம். கீழே போயினீங்கன்னா ஃபோட்டோ டூல் பாக்ஸுங்கிறதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஸ்கின் ஃபைனரை நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸ்கின் ஃபைனரை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் விண்டோ அப்படிங்கிறத கீழே அந்த ஃபுல் விண்டோங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு லைட்டாக ஜூம் பண்ணிப்போம் நம்ம. ஸோ இந்த பர்டிகுலர் இமேஜில் வந்து பிம்பிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அந்த கீழே அமௌண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு ஃபைன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நமக்கு ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதுக்கு மேலேயும் நம்ம பண்ணலாம். இதுக்கு மேலே பண்ணால் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். நம்ம ஓகே கொடுத்தோடனே அந்த எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு லோடிங் ஆகிட்டு அப்ளை ஆகுது. ஓகே, இப்போ நமக்கு அப்ளை ஆகி முடிச்சிருச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ இப்போ நான் லைட்டாக ஜூம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முன்னாடி உள்ள அந்த ஃபோட்டோ இமேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நமக்கு ஃபில்டர் அப்ளை பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ முன்னாடி உள்ளது ஃபில்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உள்ளது. ஸோ இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அந்த சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு நான் பார்த்துடலாம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த சாஃப்ட்வேரோட அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ண பிறகு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வின்ரேர் ஃபைலில் வின்ரேர் ஃபார்மெட்டில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா வின்ரேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போய்க்கிங்க. போய்க்கிட்டிங்கன்னா கீழே வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறது கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு நார்மல் ஃபோல்டராக உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த நார்மல் ஃபோல்டரில் போய்ட்டு ஸ்கின் ஃபைனர் இருக்குது பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணிக்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதில் இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் பேட் ஃபைல் ஒன்று இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக அதில் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா first install the application skin finer setup அப்படின்னு இருக்குது. ஸோ இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் then go to folder and copy the P T C R L dot D L L file to the installation directory அப்படின்னு இருக்கு. ஸோ இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஸ்கின் ஃபைனர் செட்டப் அப்படின்னு இருப்பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். மவுஸில் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு இந்த பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக இங்கிலீஷ் செலக்ட் ஆயிருக்கும். நீங்கள் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா இதில் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே வாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சம் பாயிண்டில் ஃபினிஷ் கேட்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஃபினிஷ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் ஸோ நீங்கள் ஒன்ஸ் இதை இன்ஸ்டால் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேட்ச் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கு பாருங்கள். அந்த பேட்ச் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபைல் இருக்கும் பாருங்கள், டிஎல்எல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஃபைலை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி காப்பி கொடுத்துருங்க. காப்பி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஃபோல்டரை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே சர்ச் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. விண்டோஸ் டென் யூஸராக இருந்தீங்கன்னா அந்த சர்ச் ஆப்ஷன் வந்துட்டு அந்த லெஃப்ட் சைடு ஓரத்தில் இருக்கும். ஸோ நான் விண்டோஸ் லெவன் அப்படிங்கிறதுனால சர்ச் ஆப்ஷன் வந்துட்டு சென்டரில் இருக்குது. சர்ச்சில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண உடனே உங்களுக்கு ஸ்கின் ஃபைனர் உங்களோட அந்த அப்ளிகேஷனோட ஆப்ஷன் உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். இதில் போய்ட்டு ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த ஓப்பன் ஃபைல் லொக்கேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஸ்கின் ஃபைனர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் அந்த ஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரைட் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்கின் ஃபைனர் சாஃப்ட்வேரோட அந்த லொக்கேஷன் எங்கே இருக்கோ அந்த லொக்கேஷன் வந்துட்டு நம்மளுக்கு ஓப்பன் ஆகி வந்துடும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஏற்கனவே காப்பி பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அந்த டிஎல்எல் ஃபைலை அந்த ஃபைலை வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஎல்எல் ஃபைல் வந்துட்டு பேஸ்ட் ஆயிரும். நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணியிருக்கேங்கிறதுனால இந்த இடத்துல பேஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதுதான் அந்த ஃபைல். ஸோ நீங்கள் ஒன்ஸ் அந்த ஸ்கின் ஃபைனர் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதோட ஃபைல் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணுறீங்க. அதில் போய்ட்டு இந்த டிஎல்எல் ஃபைல் அப்படியே வந்து நம்ம டிஎல்எல் அப்படிங்கிற அந்த ஃபைலை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறோம். ஒன்ஸ் நீங்கள் பேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஸ்கின் ஃபைனர் அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த எஃபெக்டை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு ஃபோட்டோ வந்தாலும் சரி நீங்கள் அதோட ஸ்கின் டோன் வந்துட்டு நீங்கள் ப்ரொஃபஷனல் லெவலில் உங்களால் எடிட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த பிளகினோட டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.